வணக்கம், rajapalayam properties தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் ராஜபாளையத்திலிருந்து அய்யனார் கோவில் ரோட்டில் ராம்கோ கல்லூரி இருக்குது. அந்த கல்லூரிக்கு மிக அருகாமையில் இடம் தேடிக்கிட்டு இருக்க கஸ்டமர்ஸுக்கு ஒரு சிறப்பான இடமா இந்த இடம் அமைஞ்சிருக்கும். அதுவும் லோ பட்ஜெட்டில். இந்த இடம் பார்த்திங்கன்னா ராம்கோ கல்லூரிக்கு மிக அருகாமையில் இருக்குது. 23 சென்டாக 2 மனைகளாக இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தம் ஒரு 46 சென்டாக வந்துடும். இந்த இடத்துக்கு அருகாமையில் ராம்கோ கல்லூரி, சிம்மியா வித்யாலயா ஸ்கூலு, இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் சாய்பாபா கோயில், அதன் அருகாமையில் நாடார் ஸ்கூலு, அப்படி இதை சுற்றி பள்ளி கல்லூரிகள் இருக்குது. இதோட சிறப்பு அம்சம் பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கனால ஒரு இண்டஸ்ட்ரி பர்பஸும் ஒரு தோப்பு உருவாக்கவும் ஏற்ற இடமா இந்த இடம் அமைஞ்சிருக்கும். இந்த இடம் நல்லா செம்மண் பூமி. லோ பட்ஜெட்டுக்கு இடம் தேடிட்டு இருக்க கஸ்டமர்ஸுக்கு இது ஒரு நல்ல இடமா அமைஞ்சிருக்கும். இதில் 2 மனையுமே 23 சென்ட் தான். ஒரு மனை பார்த்திங்கன்னா தெற்க பார்த்த மனையாக வரும். ஒரு மனை தெற்கே மேற்கேங்கிற கார்னர் அமைப்பில் கிடைக்கும். நீங்கள் ஒரு மனையாகவும் வாங்கிக்கலாம், இல்லை 2 மனையாகவும் சேர்ந்து வாங்கிக்கலாம். தெற்கே மேற்கையும் அமைப்பில் இருக்க மனைக்கு மேற்கு பக்கம் 16 அடி பாதை பொது பாதையாக இருக்கும். இப்போ இந்த இடத்துக்கு உள்ளே வந்து இபி போல் இருக்குது. இப்போ இந்த போலை வந்து நாங்கள் மாற்றி தந்துடுவோம். இதோட விலை பார்த்திங்கன்னா ஒரு சென்டு 1.5 லட்ச ரூபாய், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை காண எங்கள் சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷனுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.